போகும்போது ஆஃபீஸில் அந்த புக் படிச்சுப்பேன். ஸோ ஒரு 2 வீக்ஸில் ஒரு நாலஞ்சு புக் ஒன்றா முடியும். அதுக்கப்புறம் அடுத்த செட் ஆஃப் புக் ஸ்டார்ட் பண்ணுவேன். இதை நான் ஆரம்பத்துலேருந்தே ஃபாலோ பண்ணுறது அப்படி. ஸோ நீங்கள் உங்களுக்கு எப்படிங்க, ரெண்டு மூணு புக் ஒன்றா படிச்சு நான் மறந்துடுவீங்கன்னா ஒரு புக் படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்த புக் ஸ்டார்ட் பண்ணிடலாம். பட் புக்ஸ் படிக்கணுன்றது தான் விஷயம். நீங்கள் எப்படி வேணால் படிக்கலாம், உங்கள் கன்வீனியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி எப்படி வேணால் படிக்கலாம். பட் படிக்கணும். இப்போ யூஸ்வலி டெல் ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நானுமே வந்து சிவில் சர்வீஸாக இருந்தாலும் அது ப்ரிப்பேர் பண்ணும்போது அவ்வளோ புக்ஸ் படிச்சிருக்கோம். அப்போ அந்த ஹேபிட் வந்து ஒன்ஸ் நீங்கள் இப்போ ரீடிங், ஒரு எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் நீங்கள் இன்கல்கேட் பண்ணாதான் வந்து அவ்வளோ நாலேஜ் பற்றி தெரியும். இப்போ ரெகுலர்லி இப்போ நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ என்னோட லைஃப் ஸ்டைல் சொன்னீங்கன்னா, ரெகுலர்லி வந்து புக்கு படிக்கிறதுக்கு டைம் கிடைக்காது. பட் இருந்தாலுமே slowly slowly whenever I get time, ஒரு நாளைக்கு ஒரு பேஜாவது படிப்பேன் அப்படின்னு ஸ்லோலி ஸ்லோலி வந்து I complete books and புது புக்கு வந்து ஆரம்பிச்சிருவேன். ஸோ நீங்கள் வந்து எப்படி வேணால் படிக்கலாம். ஐதர் நீங்கள் ஒரு புக் எடுத்துட்டு கொஞ்சம் வந்து எனர்ஜெட்டிக்காக வைக்க முடியும், ரொம்ப தெளிவாக வைக்க முடியும். இப்போ வந்து இப்போ சார் எல்லாம் சொன்ன மாதிரி நம்ம ஜென்ரேஷனில் என்ன ப்ராப்ளம்னா, நீங்கள் எல்லாரும் வந்து இந்த டெக்னாலஜி பண்ணுறீங்களா? ரன்னிங் பண்ணுறோம், அப்புறம் வேற என்ன, கிரிக்கெட்டு, பாய்ஸ் எல்லாம் கிரிக்கெட் பண்ணுறீங்க. எதுக்கு பண்ணுறோம்? நம்ம ஹெல்த்தியாக இருக்கணும், எனர்ஜெட்டிக்காக இருக்கணுன்றதுக்கு பண்ணுறோம். பாடி ஹெல்த்தியாக இருக்கணுன்றதுக்கு. மைண்ட் எப்படி ஹெல்த்தியாக இருக்கிறது? மைண்ட் எப்படி ஹெல்த்தியாக வைக்கிறது? நம்ம reading is only way. நம்ம ரீடிங் நம்ம மாவட்ட மைய நூலகர் அவர்களுக்கும், நம்ம டிபார்ட்மெண்ட் சார்பாக வந்திருக்கிற அனைத்து துறை அதிகாரிகளுக்கும் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இந்த ரீடிங்ன்றது வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம
முன்னிலை வாசப்பட்ட தலைவர் திருமதி அமுதவல்லி அவர்களை முன்னிலை வைத்து நடத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தமிழக அரசானது புத்தக வாசிப்பை ஊக்கப்படுத்த பல திட்டங்களை இன்று நிறைவேற்றி வருகிறது.
அலங்கரித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள், மாணவ செல்வங்கள், பெற்றோர்கள், பொதுமக்கள் யாவருக்கும் இனிய காலை வணக்கம். இங்கே என்னுடைய அன்னை அவர்கள் கேட்டார், 5 வயது முதலே நூலகத்திற்கு என்னை அழைத்து வந்து மாவட்ட கல்வி அலுவலர் என்ற நிலை வரை.
இந்த 57வது நூலக ஆண்டு விழாவில் என்னை அழைத்து கௌரவம் செய்த உங்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மேலும் இங்கே வந்துள்ள அனைத்து அதிகாரிகளுக்கும், இங்கே வந்துள்ள, இந்த நிகழ்ச்சிக்கு வந்துள்ள குழந்தை செல்வங்களுக்கும், ஆசிரியர்களுக்கும், பெற்றோர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முதல்ல வந்து எனக்கு பிடித்தமான ஒரு திருக்குறள் நான் சொல்றேன். கற்க வேண்டும். அவ்வாறு கற்ற பிறகு கற்ற கல்விக்கு தக்கவாறு நெறியில் நிற்க வேண்டும்.
மீடியாலாம் வரவேற்று அந்த பட்டிமன்றம் நடத்தப்பட்டது. அந்த பட்டிமன்றத்தில் அது வரைக்கும் ஸ்கூல்ஸில், அதுக்கப்புறம் கல்லூரிகளில் பேசி பழக்கம் இருக்கு. பட் மீடியாலாம் வரவேற்று அந்த பட்டிமன்றம் நடத்தப்பட்டது. அந்த பட்டிமன்றத்தில் அது வரைக்கும் ஸ்கூல்ஸில், அதுக்கப்புறம் கல்லூரிகளில் பேசி பழக்கம் இருக்கு. பட்
மாவட்ட கல்வி அலுவலர் அவர்களுக்கு மாவட்ட மைய நூலகத்தின் சார்பாக நினைவு பரிசு. மாவட்ட கல்வி அலுவலர் அவர்களுக்கு மாவட்ட மைய
இப்போ நானுமே வந்து சிவில் சர்வீஸாக இருந்தாலும் அது ப்ரிப்பேர் பண்ணும்போது அவ்வளோ புக்ஸ் படிச்சிருக்கோம். அப்போ அந்த ஹேபிட் வந்து ஒன்ஸ் நீங்கள் இப்போ ரீடிங், ஒரு எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் நீங்கள்